கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் அவரின் அடுத்த வார சுற்றுப்பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. ஏற்கனவே தவெக தலைவர் Vijay அந்த கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வரும் நிலையில் விரைவில் Karur அரசு மருத்துவமனைக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கரூரில் நடிகர் Vijay செய்த ஒரு காரியம்தான் பலரும் கூட்ட நெரிசலில் சிக்க காரணமாக அமைந்தது என்று பலரும் குறிப்பிட்டு வருகிறார்கள். சம்பவத்தை நேரில் பார்த்த பலரும் Vijay மீது கடுமையான விமர்சனங்களை வைத்து வருகிறார்கள். நேற்று கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மற்றும் அதனால் ஏற்பட்ட மரணங்களை நேரில் கண்ட பலரும் ஊடகங்களில் பேசும்போது குறுகிய இடத்தில் பலர் கூடியதே இதற்கு காரணம் என்கிறார்கள். மேலும் பலர் அங்கேயே மயங்கி விழுந்திருக்கிறார்கள். ஆனால் Vijay அதை பார்க்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் பலர் ஆங்காங்கே மயங்கி விழுந்த நிலையில் கிடந்தனர். அதற்கு இடையில்தான் Vijay பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் Vijay தேவையின்றி தன் சீட் இருக்கக்கூடிய கண்ணாடியை திறந்தார். அவர் ஷட்டரை கொஞ்சம் லேட்டாக திறந்திருக்கலாம். ஆனால் தேவையின்றி முனியப்பன் கோவில் அருகிலேயே அவர் ஷட்டரை திறந்துவிட்டார். அவர் கண்ணாடியை திறந்ததை பார்த்ததும் மக்கள் ஓடி வந்தனர். அங்கிருந்தே அவர் கையசைத்தபடி வந்தார். அதற்கு பின்பு முன்னூறு முதல் நானூறு மீட்டர் தாண்டி உள்ள இடங்களில்தான் Vijay பேசினார். அவர் முன்கூட்டியே கண்ணாடியை திறந்து வைத்ததால் அவரை பார்க்க பலரும் ஓடி வந்திருக்கிறார்கள். இதுதான் கூட்ட நெரிசல் அதிகமாகி தள்ளுமுள்ளு ஏற்பட காரணமாக மாறிவிட்டது. அவர் செய்த இந்த தவறுதான் பல மரணங்களுக்கும் காரணமாக மாறிவிட்டது. இவ்வாறு நேரில் பார்த்த பலரும் காரணங்களை அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். தவெக தலைவர் Vijay வீட்டுக்கு துணை ராணுவ பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. Karur சம்பவத்தின் எதிரொலியாக சென்னை நீலாங்கரையில் உள்ள தவெக தலைவர் விஜயின் வீட்டுக்கு துணை ராணுவ பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. Vijay வீட்டுக்கு சனிக்கிழமை இரவு முதல் காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. Vijay வீடு இருக்கும் பகுதிக்கு சந்தேகத்திற்குரிய வகையில் செல்லும் அனைவரையும் விசாரிக்கும்படி போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. Vijay வீட்டின் அருகே சாலை தடுப்பு அமைக்கப்பட்டுள்ளது. அதோடு அவரது வீட்டை சுற்றிலும் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மாநகர காவல்துறையினரோடு இணைந்து ஐந்து ராணுவ வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னதாக Vijay வீட்டுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கரூரில் தவெக தேர்தல் பிரச்சாரத்தில் நூறு அடி கொண்ட குறுகலான சாலையில் அறுபது அடி நீளம் கொண்ட விஜயின் பேருந்து வந்தது. இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அப்போது அந்த வழியாக வந்த ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்ட போது மேலும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அப்போது ஒரு ஒன்பது வயது சிறுமி காணாமல் போனதாக தகவல் தெரிவித்த நிலையில் விஜயும் அந்த குழந்தை காணாமல் போனது பற்றி அறிவித்தார். அப்போது அங்கிருந்தவர்கள் சிதறியதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அப்போது பலரும் மயங்கி விழுந்தனர். கூட்டத்தில் இருந்த பலரும் தண்ணீர் தண்ணீர் என கூக்குரலிட்டனர். அப்போது விஜய்க்கு அது கேட்கவில்லை. மேலும் தங்களது காலணியை எடுத்து வீசியிருக்கிறார்கள். பின்னர் மக்களிடையே சலசலப்பு ஏற்பட்டதை அடுத்து Vijay என்ன நடந்தது என கேட்டதற்கு தண்ணீர் வேண்டும் என கூறியிருக்கின்றனர். உடனே தனது வாகனத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து வீசியிருக்கிறார். ஆனாலும் பலருக்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. எனினும் அவரது பேச்சை நிறுத்தாமல் அதே நேரத்தில் சுருக்கமாக பேசிவிட்டு சென்றார். இந்த நிலையில்தான் அடுத்தடுத்த உயிரிழப்புகளால் கரூரே கலங்கி நிற்கும் நிலையில் விஜயோ பாதிக்கப்பட்டவர்களுடன் நிற்காமல் அவசர அவசரமாக புறப்பட்டு சென்னை சென்று விட்டார். இந்த நிலையில் உயிரிழப்புகளுக்கு காரணமாக இருந்த Vijay Karur மக்களுடன் இருக்காமல் ஓடி ஒளிந்து கொண்டார் என அந்த பகுதி மக்கள் விமர்சித்து வருகிறார்கள்.
Subscribe to Oneindia and never miss an update.